Hi, this is Value Updates YouTube channel. நம்ம Value Update channel exclusive legal education கொடுத்துட்ருக்கோம். மக்கள் சட்டம் தெரிந்து கொள்ளணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரே நோக்கம். அஹ் நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுறது மூலமாக நம்ம போடுற அப்டேட்ஸ் வந்து உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கிடைக்கும். நீங்கள் உடனே சட்டம் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம். அஹ் வழக்குகள், ப்ரொசீஜர்ஸ், கைட்லைன்ஸ் எல்லாமே நம்ம வந்து இதில் வந்து அப்டேட் பண்ணிகிட்ருக்கோம். த்ரீ எயிட்டிஸ் மேலே வந்து நம்ம வீடியோஸ் போட்டிருக்கோம். எல்லாம் டிஃப்ரெண்ட் கேஸ் ஆஃப் லா வந்து கொடுத்துருக்குறோம், சட்டம் கொடுத்துருக்குறோம். எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோஸ் பார்க்குறவங்க அனைவரும் வந்து நம்மளுடைய சேனலை வந்து ச சோசியல் மீடியாஸ், வாட்ஸ்அப் குரூப்ஸ் எல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு முக்கியமானது, நம்மளுடைய சேனலில் பார்க்குற வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். கண்டென்ட்டை மிஸ் பண்ணாதீங்க, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வந்து நம்ம பார்க்க போகிறது திருப்பரங்குன்றம் அஹ், பிரச்சனை. இது ஒரு சலசலப்பு ஏற்படுத்திய பிரச்சனையும் கூட, அனைவரும் வந்து பிரபலமாக பேசப்பட்ட ஒரு பிரச்சனை. வழக்கு வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டே வருகிறது. அதாவது இந்த வழக்கு பார்த்தீங்க அப்படின்னா, ஆஹ், டி- முதல் சிங்கிள் பெஞ்சில் சுவாமிநாதன் ஜட்ஜில் முன்னாடி நடந்ததில் வந்து தீர்ப்பு வந்து ஆஹ், மலை மீது வந்து உ- உச்சியில் வந்து மலை மீது ஆஹ், தீபம் ஏற்ற வந்து அனுமதி வழங்கி ஆஹ், தீர்ப்பு வழங்கினாங்க. ஆஹ், இதற்கு வந்து பல எதிர்ப்புகளும் வந்தது, ஆதரவுகளும் பல ஆதரவுகளும் வந்தது. ஆஹ், நிறைய கிரிட்டிசிசம்ஸ் இருந்தது. இந்த பிரச்சனை வந்து பெரிய அளவில் பூதாகரமாக இருந்தது. அதாவது சொல்லப்போனால் பார்லிமெண்ட் அளவில் பிரச்சனைகள் போகுது, இந்தியா லெவலில் வந்து பிரச்சனைகள் வந்து நடந்தது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இது வந்து இ- இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது, இப்போ டிவிஷன் பெஞ்சில் இந்த தீர்ப்புக்கு எதிராக தமிழக அரசு வந்து மேல்முறையீடு வந்து செய்திருக்கிறாங்க. அந்த வழக்கில் வந்து அரசாங்க தரப்புல வந்து வாதம் வந்து முன்வைக்கப்பட்டிருக்கு. அந்த வாதம் என்ன முன்வைக்கப்பட்டது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். மிகவும் முக்கியமான இதில் வந்து என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கல், அதாவது அந்த தூண் மாதிரி இருக்கு. அந்த கல் வந்து தீபத்தூண் அப்படின்னு சொல்லி ஒரு தரப்பினரும், ஆஹ், அரசாங்கம் தரப்பில் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அது ஒரு நில அளவை கல் அப்படின்னும் வந்து சொல்லப்படுகிறது. இப்பொழுது என்ன வந்து அரசாங்கம் வந்து அரசு வழக்கறிஞர் வந்து நீதிமன்றத்தில் முக்கியமான ஒரு ஆஹ், வாதத்தை வைத்திருக்கிறார்கள். ஒரு ஐந்தாறு பாயிண்ட் வச்சிருக்காங்க. அதில் ஒரு பாரம் ப- ஒரு இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அது நில அளவைக்கல் தான் அப்படிங்கிறதுக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா, திருப்பரங்குன்ற மலையில வந்து உள்ளது போல திருநெல்வேலியில அதிகமான தூண்கள் வந்து இருக்கு. அந்த தூண்கள் வந்து அளவுக்கல் வந்து பிரிட்டிஷ் காலத்தில் நில அளவுக்காக வந்து நடப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து இதே போல திருநெல்வேலியிலையும் இருக்கிறது அப்படின்னு சொல்லி ஆர்கியூமெண்ட்டை வந்து அரசாங்கம் வந்து முன் வைத்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். இப்போ வந்து இந்த மதுரையில் இருக்குது இந்த திருப்பரங்குன்றம் அப்படிங்கிற ஊர். அந்த திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் பார்த்தீங்கன்னா தீபத்தூண் வந்து கார்த்திகை தீபம் ஏற்றுவது தொடர்பாக தனி நீதிபதி பிறப்பித்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு சார்பில் ஹைகோர்ட் மதுரை கிளை டிவிஷன் பெஞ்சில் மேல்முறையீடு மனு வந்து தாக்கலாகி நடந்து வருகிறது. அதில் தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம் அரசாங்கம் வந்து என்ன வாதிட்டு இருக்கு அப்படிங்கிறது. இதில் வந்து திருப்பரங்குன்றம் மலையில் வந்து உள்ள சிக்கந்தர் தர்கா நிர்வாகம், தமிழக வக்ஃபு வாரியம், இந்து முன்னணி உள்ளிட்ட பலர் வந்து இடையீட்டு மனுக்களை வந்து தாக்கல் செய்து இருக்காங்க. இந்த வழக்கில் அவங்கள வந்து பார்ட்டியாக வந்து சேர்த்துக்கிடணும் அப்படின்னு. இது வந்து அந்த மலை மேலே ஒரு தர்கா இருக்குது. இதில் வந்து ஏற்ற வேண்டும், அது அந்த மலை மீது வந்து தீபம் ஏற்ற வேண்டும் அப்படிங்கிறதுனால தான் அந்த கான்ட்ரவர்சி வந்து வருது அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். மனுதாரர்கள் தரப்புல வந்து கோவில் தரப்பு, வக்ஃபு வாரியம் தரப்பு வாதங்கள் முடிந்திருக்கு. இப்போ வந்து அரசாங்க தரப்பு வாதம், அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். மிகவும் முக்கியமான வாதம் இது, அரசாங்க தரப்பு வாதம் அப்படிங்கிறத நம்ம தெரிவிச்சுக்கிறோம். அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. அதாவது திருப்பரங்குன்ற மலையில் தீபம் ஏற்ற உத்தரவிட்ட இடத்துல இதற்கு முன் வந்து எந்த பொழுதும் எப்பொழுதுமே தீபம் வந்து ஏற்க ஏற்ற ஏற்கப்படவில்லை அப்படிங்கிறத வந்து சொல்கிறாங்க. அதற்குண்டான ஆதாரம் எதுவுமே இல்லை அப்படிங்கிறத வந்து அரசு தரப்பு வந்து சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா என்ன அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதத்தை முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் உள்ள தீபம் வந்து ஏற்றும் தூண்தான் என்பதற்கு மனுதாரர் வந்து எந்த ஆதாரத்தையும் அளிக்கவில்லை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க அரசு தரப்புல வழக்கறிஞர். இதையும் ஒரு வாதமாக முன் வச்சிருக்காங்க, ஒரு பாயிண்டா. அதுக்கப்புறம் பார்க்கும் பொழுது நில அளவை தூண் ஆய்வு செய்ததுல வந்து, அதாவது அரசாங்கம் வந்து ஆய்வு செய்திருக்காங்க. அந்த ஆய்வு செய்ததுல திருப்பரங்குன்றம் மலையில உள்ளது போல் வந்து தமிழ்நாட்டில் வந்து பல பகுதிகளில் பல தூண்கள் உள்ளதை வந்து அரசாங்கம் வந்து கண்டுபிடித்திருக்கிறாங்க அப்படின்னும், அதனால அந்த வந்து நீங்க வந்து ஒரு தீபத்தூண் என்று சொல்லக்கூடாது அப்படின்னும் வந்து நீதிமன்றத்தில் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் வந்து வாதிட்டு இருக்கிறாரு. திருப்பரங்குன்றம் மலையில உள்ளது போல் திருநெல்வேலியில் அதிக தூண் உள்ளது என்று கண்டறியப்பட்டிருக்கு அப்படின்னும் வாதிட்டு இருக்கிறாங்க. அதனால வந்து இது வந்து தீபத்தூணாக இருக்க வாய்ப்பு இல்லை, இது வந்து ஒரு நில அளவைக்கல் தான் நிலத்தை அளந்து அளந்து அந்த கல்லை வந்து ஆங்கிலேயர் காலத்தில் நடப்பட்ட இருக்கிறது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல தனி நீதிபதி ஆய்வுக்கு சென்ற போது திருப்பரங்குன்றம் மலையில தீபத்தூண் வந்து இருந்திருந்தால் உத்தரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த வழக்குல உத்தரவுல வந்து கூறியிருப்பார் அப்படின்னும், அப்படி எந்த ஒரு வகையிலையும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல நடந்த வழக்குல நீதிபதி வந்து எந்த ஒரு சாராம்சத்துலையும் எந்த ஒரு கண்டென்ட்டும் வந்து சொல்லலை அப்படிங்கிறதையும் வந்து அரசு தரப்பு வழக்கறிஞர் முன்வைத்திருக்கிறார்கள். அப்புறம் பார்த்தீங்கன்னா மலை உச்சியில வந்து தீபம் ஏற்றுவது தமிழர்கள் கலாச்சாரம் என கூறி தீபம் ஏற்றுவது திருப்பரங்குன்றத்தில் அதே வழக்கத்தை கேட்பது ஏற்புடையதல்ல அப்படிங்கிறத சொல்றாங்க. அதாவது தீபம் ஏற்றுவது பார்த்தீங்கன்னா தமிழர்களுடைய கலாச்சாரம் ஒரு மலை மீது அப்படிங்கிறத வச்சு திருப்பரங்குன்றம் மலை மேல தீபம் ஏற்றணும் அப்படிங்கிறது வந்து முற்றிலும் வந்து ஒத்துக்கொள்ள முடியாத ஒரு விஷயம் அப்படிங்கிறதும் தீபத்தூண் வந்து கிடையாது அப்படிங்கிறதையும் திருப்பி வந்து வாதத்துல அவங்க வைக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா திருப்பரங்குன்றம் மலையில உள்ள தூண்ல பார்த்தீங்கன்னா தீபம் ஏற்ற தனி நீதிபதி உத்தரவிட்ட முடியுமா அப்படிங்கிற கேள்வியை வந்து நீதிபதி முன்னாடி வைக்கிறாங்க. என்பதுதான் வந்து எங்களுக்கு கேள்வி என்று நீதிபதிகளும் தெரிவிக்கிறாங்க. அதற்கு அதுதான் வந்து ஒரு கேள்வி, அதுதான் வழக்கு அப்படின்னு அவங்க தெரிவிக்கிறாங்க. அரசு தரப்புல திருப்பரங்குன்றம் மலையில உள்ள தூண் வந்து தீபத்தூண் இல்லை என்பதுதான் எங்கள் தரப்பு வாதம் அப்படின்னு அரசு தரப்பு வழக்கறிஞர் வாதாடுகிறார். தூணுல வந்து தீபம் ஏற்றுமாறு மனுதாரர் வைத்த கோரிக்கையை கோவில் நிர்வாக அதிகாரி சட்டப்படிதான் நிராகரித்திருக்கிறார். அவருக்கு அவர் வந்து நிராகரித்ததற்கு எந்த ஒரு பின்னோக்கமும் இல்லை, அதாவது ஒரு எந்த ஒரு தவறான நோக்கமும் இல்லை அப்படிங்கிறதையும் வந்து வாதிட்டு இருக்கிறாங்க. சட்டப்படி திருப்பரங்குன்றம் வழக்கை வந்து உரிமையியல் நீதிமன்றத்தில் தான் வந்து நடத்த நடத்தியிருக்க வேண்டும் அப்படின்னு இந்த ரிட் மனுவில் வந்து நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த மலை வந்து திருப்பரங்குன்ற கோவிலுக்கு சொந்தமான மலை அப்படின்னு சொல்லி சொல்லி வரும் நிலையில் சொத்துரிமை வந்து வந்து விடுவதால் வந்து இதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உரிமையியல் நீதிமன்றம், அதாவது சிவில் வழக்கு நடத்தும் நீதிமன்றத்தில் வழக்கு தாக்கல் செய்து அதற்குண்டான ஆதரவான வந்து எவிடன்ஸ், அது டாக்குமெண்டேஷன், அதாவது பத்திரங்கள் இல்லை ஏதாவது ஒரு தீர்ப்பு நகல்கள், அது சம்பந்தமான ஏதாவது ஒரு விஷயங்களை வந்து தாக்கல் செய்து நடத்தியிருக்க வேண்டும் அப்படின்னும், இந்த நீதிமன்றம் வந்து அதற்கு உகந்ததான நீதிமன்றம் அல்ல அப்படின்னும் அரசு தரப்புல வந்து வாதிட்டு இருக்கிறாங்க. இந்த வாதம் வந்து மிகவும் வந்து அரசு தரப்புல கடுமையான வாதமாக வைத்திருக்கிறார்கள். அதாவது அனல் பறந்த ஒரு வாதமாகவே இருந்திருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சொல்லிக்கிறோம். வழக்கு வந்து மிகவும் வந்து சுவாரஸ்யமான வழக்காகவும் வந்து இருந்து வருகிறது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இப்போ அரசு தரப்பு வாதம் என்ன அப்படிங்கிறத நீங்கள் கேட்டிருப்பீங்க. இந்த கேட்டதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க என்ன அப்படிங்கிறத நீங்கள் வச்சு நீங்கள் ஒரு தீர்மானத்துக்கு வர முடியும் அப்படின்னாலும் நீதிமன்றம் என்ன கூறுகிறதோ அதுதான் வந்து சரியான முடிவாக இருக்க முடியும். நீங்கள் வந்து நம்ம கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற அதாவது தீபத்தூணா இல்லை அப்படின்னா வந்து நில அளவை கல்லா அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தவங்க வந்து நீங்கள் போடுங்க. அது நில அளவை கல்லா இல்லை தீபத்தூணா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுடைய கமெண்ட்டை வந்து நம்ம வரவேற்கிறோம். அந்த கமெண்ட் மூலமாக வந்து நிறைய அவேர்னஸ் கிரியேட் ஆகும் அப்படின்னும் நம்ம வந்து நினைக்கிறோம். நம்மளுடைய சேனல் எக்ஸ்க்ளூசிவாக லீகல் எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கோம். நம்மளுடைய சேனல் வேல்யூ அப்டேட்ஸை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். ப்ரெஸ் பண்ணுவதன் மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம போடுற அப்டேட்ஸ் கண்டென்ட் வந்து உடனுக்குடன் வந்து உங்களோட நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வந்து தெரிய வரும். நீங்கள் சட்டம் எளிதாக தெரிந்து கொள்ளலாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவதன் மூலமாக. சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக பாருங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. மற்றும் சோசியல் மீடியா, வாட்ஸ்அப் குரூப்ஸஸ் எல்லா இதுலேயும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மூலமாக மக்கள் சட்டம் அறிந்து கொள்வார்கள். இந்த பிரச்சனையை வந்து சுமூகமாக தீர்க்கப்படும் என்று நம்ம நம்புகிறோம். எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நீதிமன்றம் மூலமாக தீர்த்து வைக்கப்படும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய ஒரு குறிக்கோள். நம்மளுடைய சேனலை ஆதரிப்பவர்களுக்கு மிக்க நன்றி. வணக்கம்.